வபரகாத்துஹு. தொழுகை நேரத்திலே விளையாட்டுகளில் ஈடுபடுவது சம்பந்தமாக இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்னவென்றால், அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்து நிசா நூற்றி மூன்றாம் வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை இறை விசுவாசிகள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்பதாகும். ஆகவே தொழுகை மோமின்கள் மீதுதான் கடமையாகிறது. அது நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதான் சொல்லப்பட்டதிலிருந்து அடுத்த தொழுகையுடைய அதான் வரும் வரை வரும் வரைக்கும் அந்த தொழுகையுடைய நேரம் இருக்கிறது என்றாலும் தொழுகையை அதான் சொல்லப்பட்டவுடன் ஆரம்ப நேரத்திலே தொழுவதுதான் மிகச் சிறப்பானது. அடுத்த தொழுகையுடைய அதான் வரை வரைக்கும் நேரம் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் தொழுகால் தொழுதால் தொழுகை நிறைவேறிவிடும் என்றாலும் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற அந்த அதானிலே சொல்லப்படக்கூடிய வார்த்தையை கேட்டதும் அதற்குரிய நேரம் ஆகியதும் விளையாட்டுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அல்லது விளையாட்டுக்காக முன்னேற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாலும் அல்லது விளையாட்டுகளை பார்த்து கொண்டிருந்தாலும் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அதனை உடனடியாக நிறுத்திவிட்டு தொழுகையை நிறைவேற்றுவதுதான் மிக சிறப்புக்குரியது என்பதைத்தான் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே தொழுகையுடைய நேரங்களில் நாங்கள் விளையாட்டை உடனே நிறுத்திவிட்டு தொழுதுவிட்டு வந்து விளையாடுவதிலே அல்லாஹ் மகிழ்ச்சியை, பரக்கத் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை, செழிப்பை வைத்திருக்கிறான் என்பதைத்தான் நாம் கவனத்தில் கொள்வோம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரியது. சிறு பிள்ளைகளுக்கும் நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி அவர்களை தொழுகையின் பக்கம் தூண்ட வேண்டும். விளையாட்டிலே அல்லாஹை மறை மறந்து நாங்கள் வாழ்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.